என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு காலையில் 9:24 வரை சந்திர பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். பிறகு Tanucu ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போகிறார். மேஷ ராசி அன்பர்களே, அற்புதமான நாள். இன்னைக்கு காலையில 9:30 மணி வரைக்கும் நம்ம அமைதியா போயிடணும். கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுறார், அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடுங்கிறார். அப்படி அமைதியான ஓடமா நம்ம வாழ்க்கை போகணுமா, அமைதியான நதியாக இருக்கணுமா? இன்னைக்கு காலையில 9:30 மணி வரைக்கும் அமைதியா இருக்கணும். அதற்கு பிறகு நமக்கு சந்திராஷ்டமம் விலகிறது. சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். 9:24 பிறகு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எதெல்லாம் நம்ம தடையா இருந்ததோ, எதெல்லாம் நமக்கு பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தியாக போகுது. கான்ட்ராக்ட் பேசிஸில் பலருக்கு ஜாப் கிடைக்கும். சிலருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வருமா சார் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாள். ஆன்மீக பயணங்கள், தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். இன்னைக்கு நல்ல தான தர்மம் செய்யணும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இன்னைக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப மனசுக்கு மட்டும் ஏதோ ஒரு நெருக்கல் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கு. எதிரிகள் தொந்தரவு இருக்கோ நமக்கு, நம்ம கூட பிறந்தவங்களே நமக்கு எதிரியா இருக்காங்களோ, நம்மள்ட்ட யாருமே அன்பு காட்டலையோ அப்படின்னு தோணும். இன்னைக்கு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். காலையில் அந்த 9:24 வரைக்கும் தெளிவாக இருக்கக்கூடிய மனசு அதுக்கப்புறம் குழம்புறது. காரணம் 8ஆம் இடத்துல சந்திரன், சந்திராஷ்டமம் வருது. நீங்கள் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, பயணங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். ஒரு இடத்துல வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு பேச்சை பேசுவோம், வம்பு வழக்கு பேசுகிறவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிடுறாங்க, நாம மட்டும் அங்கே மாட்டிக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த பேச்சுக்களை அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும், நம்ம உடல் நலத்திலும் நம்ம அக்கறை எடுக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் இந்த நாள் நல்ல நாள். பிஸ்னஸில் நீங்கள் தைரியமாக செயல்படலாம், வெற்றி கிடைக்கும்.
மிதுன ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் நோக்கி பயணம் செய்கிறார். நல்ல காசு பணத்தை தருவார். திருமணத்துக்கு வரனே கூடி வரல அப்படிங்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணத்திற்கு வரன் கூடி வரும். உங்களுடைய மகள் வாழ்க்கை, மகன் வாழ்க்கை, இவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க ரொம்ப சுபிட்சமா இருப்பாங்க. எதிர்பார்க்கிற கல்யாண செய்தி கூடி வரும். நீங்க அப்படி இருமா போட இப்படி இப்போ இருப்பீங்க. எல்லா காரியத்திலும் வெற்றி தாங்க, நான்லாம் பெரிய லெவலுக்கு வந்துடுவேன் வாழ்க்கையில் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வரும். நல்லவர்களின் துணை கிடைக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும். நாங்க பாருங்க, அது உங்களுக்கு தான் பொருந்தும். இன்னைக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்க போது பிசினஸ்ல ஜமாய்க்க போறீங்க. கடகராசி என்பர்களே, எங்க இந்த சூரிய பகவான் இப்ப 4ஆம் இடத்துல வந்து நீச்சமா உட்கார்ந்துக்கிட்டு இருக்காருங்க. உண்மைதான். இந்த நாள்ல வந்து அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கணுங்கிற எண்ணம் சிலருக்கு தோணும். உங்க பேச்சுக்கள்ல கவனமா இருக்கணும். பேச்சுனால சிலருக்கு பிரச்சனை. சில பேர் வந்து உங்க பிளாட் அசோசியேஷன்ல இன்னைக்கு ரொம்ப ஆர்கியூ பண்ணுவீங்க. ஆர்கியூமெண்ட்டை விட்டுட்டு அந்த நாள் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஒரு நல்ல தேர்ச்சி, ஒரு வெற்றி இந்த நாள் தேடி தரப்போகுது. பணியாளர்களால் சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். சிம்மராசி என்பர்களே, என்னங்க இது, ராசிநாதன் சூரிய பகவான் நீச்சமா இருக்காரு அப்படின்னா அதுக்கு நல்ல பரிகாரம் ஜோதிடத்தில் இருக்கு. நம்ம ஜாதகத்துல ராசிநாதன் சூரிய பகவான் நீச்சமா இருந்துட்டா ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொல்லித்தான் ராமபிரான் ராவணனை வென்றான் அப்படிங்கிறது செய்தி. அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள் சொல்ல சொல்ல எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும். பிசினஸ்ல ஒரு தடுமாற்றம் இருக்கு பாருங்க, அது சரியாயிரும். ஆணி வேறே போயிரும் போல இருக்குங்க அப்படிங்கிறீங்க பாருங்க, அந்த சிக்கல்லாம் விலகிறங்க, நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயர்வதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். Kanni ராசி என்பர்களே, சந்திர பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். குரு பகவான் உங்களுக்கு பண விஷயங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கிறார். எனக்கு பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்குங்க, என்னுடைய மகளுக்கு கல்யாணம் கூடி வரல, எனக்கு பெரிய மன உளைச்சல் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மன உளைச்சல் இன்னைக்கு விலகும். யாரை வழிபடணும்? குருமார்களை வழிபடணும். யோகி ராம் சுரத்குமாரை வழிபடலாம், சாய்பாபாவை வழிபடலாம், சங்கராச்சாரியாரை வழிபடலாம். இப்படி மகான்கள் எங்கெங்க இருக்காங்களோ வழிபாடு செய்யுங்கள். உங்கள் மனக்கவலை தீரும். அற்புதமான நாள். வியாபாரம் ஜெயிக்கும்.
Tulam ராசி என்பர்களே, இதனால காதல் விஷயங்கள்ல மனசு ரொம்ப ஈடுபாடு அதிகரிக்கும். சந்திர பகவான் இன்னைக்கு 3ஆம் இடத்தை நோக்கி போறார். வேலை சம்பந்தமா இன்னைக்கு அப்ளிகேஷன் போட்டா நமக்கு வேலை கிடைக்கும். நம்மளுடைய செயல்கள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு செய்வோம். மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் இன்னைக்கு பெறுவாங்க. கைராசி மருத்துவர்கள் அப்படின்னு பேர் வாங்குவாங்க. சர்ஜரி துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் புதிய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் செய்யலாம். பிசினஸ்ல எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். Viruccikam ராசி அன்பர்களே, காசு பணம் தாங்க எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு காசு பணம் வந்து சேரும். புதிய வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதுக்குரிய வாய்ப்பு கூடி வரும். அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ண போறீங்க. இந்த நாள் உங்களுக்கு சந்திர பகவான் 2ஆம் இடத்துக்கு நோக்கி போறாரு. ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போறாரு. ஹெல்த்தில் இருந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். உங்கள் தன்னம்பிக்கை, உங்க தைரியம் பிசினஸ்ல பெரிய லாபத்தை கொண்டு வந்து தரப்போகுது. Tanucu ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள வராரு. இந்த நாள்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அஞ்சனாகர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டக்கிரக விநாச்சாய ஹனுமந்தமுபாஸ்மகே அப்படிங்கிற மந்திரத்தை இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. பிஸ்னஸ் லாபமா இருக்கும், குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மட்டற்ற மகிழ்ச்சியை நீங்க பெறப்போகிற ஒரு நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமையுது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பம், நல்ல செய்தி இன்னைக்கு வரப்போகுது. மகர ராசி என்பர்களே, பண வருமானம் பெருகும், குடும்பத்தில் பிள்ளைகளால சந்தோஷம் பெருகும், நல்ல நண்பர்களால மனமகிழ்ச்சி ஏற்படும், கணவன் மனைவி உறவு அதில் இருந்த கசப்பு உணர்வுகள் மாறி இப்ப சந்தோஷம் வரும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நீடிக்குதுங்க. எல்லா வகையிலும் சந்தோஷப்படும் நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்க இன்னைக்கு உங்க காலை பிடித்து கெஞ்சக்கூடியவர்களை உதாசீனம் பண்ணிடாதீங்க. நிறைய தான தர்மம் பண்ணுங்க. சில பேர் இன்னைக்கு உங்கள்ட்ட கெஞ்சுவாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பலருக்கு ஏற்படும். காலை பிடிச்சு கெஞ்சுறாங்கன்னா தட்டி விட்டுட்டு வந்துடாதீங்க. இன்னைக்கு வருமானம் கூடும், வியாபாரம் லாபமாக அமையும். அதே நேரத்தில் உடல் உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்புகளும் இன்னைக்கு சிலருக்கு வரலாம். கொஞ்சம் அதில் கவனமா இருக்கு.
மீனராசி அன்பர்களே, செய் தொழில் விருத்தியாகும், பிஸ்னஸ் டெவலப் ஆகுது, படிப்பு முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குது, தொழிலை நல்ல முறையில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வருகிறது. குரு பகவான் அருளினால நல்ல சந்தான பிராப்தி ஏற்படும். செய்தொழில நல்ல வெற்றி, கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம். என்ன தடை வந்தாலும் இந்த தடையை மீறிக்கிட்டு இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. இது நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?